Praise Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய அன்பு எவ்வளவோ விலையேற பெற்றதாக இருக்கிறது. இந்த நாட்களில் கர்த்தருடைய அன்பை உணர்ந்தவர்களாக நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த அருமையான காலை நேரத்திலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி நியாயாதிபதிகள் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 29வது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். அவன் கீலேயாத்தையும் மனாசே நாட்டையும் கடந்து போய் கீலேயாத்தில் இருக்கிற மிஸ்பாவுக்கு வந்து அங்கே இருந்து அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக போனான். அம்மோன் புத்திரர் யெப்தாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறதை பார்க்க. அப்போது இவர்களுக்கு விரோதமாய் பலவிதமான காரியங்களை சொல்லி கீலேயாத், மனாசே போன்றவர்களுக்கு விரோதமாய் பற்பல விதமான பழைய காரியங்களை தவறாக புரிந்து கொண்டு சொல்லி இவர்கள் மேல் யுத்தம் ஆரம்பிக்கும்படி வருகிறத பார்க்கிறோம். அப்போது அந்த இடத்துல யெப்தாவை இவர்கள் தலைவனாக்குகிறார். யெப்தான் வந்து அம்மோன் புத்தரோடு பேசுகிறான். 27வது வசனத்தில், நான் உமக்கு விரோதமாய் குற்றம் செய்யவில்லை, நீர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறதுனால் நீர்தான் எனக்கு அநியாயம் செய்கிறீர். நியாயாதிபதியாகிய கர்த்தர் இன்று இஸ்ரவேல் புத்திரருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் நடுநின்று நியாயம் தீர்க்க கடவர் என்று யெப்தா சொல்லி அனுப்பினான் என்று பார்க்கிறோம். ஆனாலும் அம்மோன் புத்தரின் ராஜா தனக்கு யெப்தா சொல்லி அனுப்பின வார்த்தைகளுக்கு செவி கொடாதே போனான். யெப்தாவின் வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடுக்கவில்லை. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். வேத புத்தகத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி ஜனங்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்த சம்பவங்கள் ஏராளம் நாம் பார்க்க முடிகிறது. தீர்க்கதரிசிகள் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கி இருக்கிறார். பலசாலியாகிய சிம்சோனின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். கிதியோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். ஆம், பக்தர்கள் பரிசுத்தவான்கள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி பலமான காரியங்களை நடப்பித்ததை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் மேல் வீட்டில் கூடியிருந்த அந்த தேவ பிள்ளைகள் மேல் ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்கினதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையிலே உங்கள் மேலும் ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்கி உங்களை அவருக்காக அதிகம் பிரயோஜனப்படுத்துவார் என்கிறதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் யெப்தாவின் மேல் இறங்கினார். அவன் கீலேயாத்தையும் மனாசா நாட்டையும் கடந்து போய் கீலேயாத்தில் இருக்கிற மிஸ்பாவுக்கு வந்து அங்கே இருந்து அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் போது பெரிய காரியங்களை நம்மால செய்ய முடியும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பவுல் அதை குறித்து எழுதும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லுகிறான். உம்மாலே ஒரு கூட்டத்திற்குள் பாய்ந்து போவேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று பக்தன் சொல்லுகிறான். ஆம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கும் போது உங்களாலும் பலமான காரியங்களை நடப்பிக்க முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன் அனுபவத்தை 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி என் மேல் இறங்கினார். அவர் என்னை நோக்கி, நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் இப்படி பேசுகிறது உண்டு, உங்கள் மனதில் எழும்புகிறதை நான் அறிவேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் இப்படி பேசுகிறது உண்டு, உங்கள் மனதில் எழும்புகிறதை நான் அறிவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற நம்முடைய ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் உண்மையாய் தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, கிருபையுள்ள ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம். அருமையான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமையுள்ள தேவன் இவர்களோடு கூட இருந்து மகிமையான காரியங்களை செய்யும். சத்துருவின் கிரிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். நன்மையான காரியங்களை செய்யும். தேவ சமாதானம் இவர்களை ஆட்கொள்ளட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.